இங்க நம்ம ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான ரவுடி, பொறுக்கி, அக்யூஸ்ட், மொல்லமாரி, முடிச்சவிக்கி எல்லா பயலுக்கும் யாரா வக்கீல்னு பார்த்தா பால் கனகராஜ். இந்த நாகேந்திரன் யாருன்னு நாம முதல்ல பார்க்கணும். அதன் வச்சுதான் பால் கனகராஜ் ஏன் உள்ள வராருன்னு பார்க்கணும். இந்த நாகேந்திரங்கிறவன் வந்து சாதாரண ரவுடி இல்லைன்னா அவன் பல வருஷமா உள்ள இருக்கான். லைஃப் வாங்கி 2 லைஃப் வாங்கி உள்ள இருக்கான். அவங்க அப்பா யாருன்னா நாகேந்திரன், அவன் யாருன்னா பெரிய ரவுடி, இவன் யாருன்னா இவன் இன்னைக்கு அவங்க அப்பன் பேரை வச்சு ஓவரா ஆடிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் தம்பி யாருன்னா அஜித் ராஜ், அவன் யாருன்னா பாஜக. இப்ப இவங்களுக்கு வந்து பிசினஸ் ரீதியாகவும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட ஒரு மோட்டிவ் வருது. அது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாக ஒரு பொறாமை வருது. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு வேற வேலையே இல்லைண்ணே. தமிழ்நாட்டுல பாஜகவை மட்டும் ஒட்டு மொத்தமா கலைச்சி எல்லா பேரையும் தூக்கி உள்ள போட்டா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லுவேன். இதை பேசுறதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லுவேன் அவனுங்களுக்கு. ஒவ்வொரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பின்னாடி போய் பார்த்தா பாஜக நிக்குது. எவனோ ஒருத்தங்க நிக்கிறான், ஒண்ணு கட்சிக்காரன் நிக்கிறான், இல்ல கட்சிக்கு வேண்டப்பட்டவன் நிக்கிறான், இல்ல அவனுக்கு வந்து யாரா வக்காலத்து வாங்க வர வக்கீல் யாரானா பாஜக வக்கீலா இருக்கான். எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா, எவ்வளவு அசிங்கம் பாத்தீங்களா? இப்படிப்பட்ட தொடர் அக்யூஸ்டுங்களுக்கும், இப்படிப்பட்ட தொடர் ரவுடிகளுக்கும், இப்படிப்பட்ட தொடர் கூலிப்படையினருக்கும் அவனுங்க கிட்ட அவனுங்க மொல்ல மாதிரித்தனம் பண்ணி அவனுங்க பல குடும்பங்களை கெடுத்து பல ரத்த காவுகளை வாங்கி அவனுங்க பல பெண்களுடைய தாலி எடுத்து அவனுங்க பல பிள்ளைகளுடைய வந்து தகப்பனை கொலை செய்து கிடைச்ச பணத்தை சம்பளமா வாங்கிக்கிட்டு இந்த ஆள் இன்னை வரைக்கும் வக்கீல் தொழில் செஞ்சுக்கிட்டு அவனுங்களுக்கு வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மத நெறிவிலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்
அண்ணா. வணக்கம்ண்ணா. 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 வணக்கம்ண்ணா.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொ*லை வழக்கில் திடீர் திருப்பமாக பால் கனகராஜ் அவரை வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க, விசாரணைக்கு ஆஜராயிட்டார். அநேகமாக கைதாவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவரே சொல்றார் வந்து, நான் வந்து நாகேந்திரன் பரோல்ல வெளியே கொண்டு வருவதற்காக கமிஷனரிடம் பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சம்போ செந்தில் இரட்டை கொலை வழக்கு, அவரை வந்து அந்த வழக்கை வந்து நான் தான் டீல் பண்ணேன். அது இல்லாம நாகேந்திரனுடைய கிரக பிரவேசத்துக்கு, வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நான் போயிருந்தேன். இது இல்லாமல் இன்னும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிற கொலையாளிகள் பலருக்கும் நான் வந்து வழக்கு நடத்தியிருக்கிறேன் என்ற வகையில் என்ன விசாரிக்க கூப்பிட்டுருக்கிறாங்க, அதனால நான் போறேன் என்பது போல அவர் சொல்றார். ஒரு வழக்கறிஞராக நான் போறேன், இந்த வழக்குகளை டீல் பண்ணங்கிற முறையில நான் போறேன் அப்படின்னு தான் சொல்றார். ஆனால் இதை வைத்துக்கொண்டு பால் கனகராஜுக்கும் இதுல தொடர்பு இருக்கும், அந்த சதி திட்டத்துல அவர் ஈடுபட்டிருப்பார் என்பது போல ஒரு தோற்றம் உருவாகுது இல்லையா?
இதனால மட்டும் இல்ல, இந்த கொலை வழக்குல சந்தேக வலயத்துல உள்ளவங்களுக்காக இவர் வழக்கறிஞராக இருந்திருக்கார். அது ஒரு காரணம். யார் யாருன்னா திண்டுக்கல் மோகன்ராம்லாம் சொல்றாரு. திண்டுக்கல் மோகன்ராம்ங்கிறவன் தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூலிப்படையின் தலைவன் தான் திண்டுக்கல் மோகன்ராம். திண்டுக்கல் மோகன்ராம்னா பயங்கரமான ஒரு ஆளு. அந்த ஆளுக்கும் இந்த ஆள் தான் வந்து என்ன வக்கீலா இருந்திருக்காரு. இப்படி நீங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை வந்து நான் தள்ளி வச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா, இங்க நம்ம ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான ரவுடி, பொறுக்கி, அக்யூஸ்ட், மொல்லமாரி, முடிச்சவிக்கி எல்லா பயலுக்கும் யாரா வக்கீல்னு பார்த்தா பால் கனகராஜ். அதுல பால் கனகராஜ்னா சாதாரண பால் கனகராஜ் இல்ல, பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவரான கிறிஸ்டோபர் பால் கனகராஜ் ஒண்ணுன்னு. இப்படிப்பட்ட ரவுடிகளுக்கு இவர் வந்து வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். இவர்களுக்காக காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து இவர் வந்து பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாம இவர்களுக்காக ஜாமீன் போட்டிருக்கார். இதெல்லாம் தாண்டி இவர் முன்னாள் பார் கவுன்சிலின் தலைவராக இருந்துள்ளார், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி பார் கவுன்சில் தேர்தலில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸ் எப்படி இருக்கும்னு அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து 1000க்கும் மேற்பட்டவர்களை வந்து வழக்கறிஞர்களாக உருவாக்கியுள்ளார். இன்னும் சொல்ல போனா பார் கவுன்சில் தேர்தலில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியது. அவரால 1000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி தர முடியும். அப்ப அந்த பார் கவுன்சில் எலெக்ஷன்ல திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பங்கு வந்து அளப்பரியது. அததான் இன்னைக்கு வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆனந்தன் சொல்லியிருக்காரு. இதன் ரீதியாகவும் விசாரணை வேணும், அதுல ஒரு சின்ன மோட்டிவ் இருக்கு, இதன் ரீதியாகவும் பால் கனகராஜ் கிட்ட விசாரிக்கணும். எந்த பால் கனகராஜ்? பாஜகவை சேர்ந்த கிறிஸ்டோபர் பால் கனகராஜ் கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நாகேந்திரன் இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலையில மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்கிறது யாரு அப்படின்னா நாகேந்திரன். இந்த நாகேந்திரன் யாருன்னு நாம முதல்ல பார்க்கணும். அதன் வச்சுதான் பால் கனகராஜ் ஏன் உள்ள வராருன்னு பார்க்கணும். இந்த நாகேந்திரங்கிறவன் வந்து சாதாரண ரவுடி இல்லைன்னா அவன் பல வருஷமா உள்ள இருக்கான், லைஃப் வாங்கி 2 லைஃப் வாங்கி உள்ள இருக்கான். அந்த வந்து நாகேந்திரனை சென்னையில உள்ள ஆட்களை வந்து தாத்தா தாத்தான்னு சொல்லுவாங்களாம். அதாவது அவனுடைய அந்த இது அவனுடைய பேர் பட்ட பேர் போல, எல்லாமே தாத்தா தான், எல்லாமே தாத்தா தான், எல்லாமே தாத்தா தான் வாங்கலாம். அப்படி ஜெயில இருந்தாலும் ஜெயில இருந்து கொண்டு இங்க வெளியில வந்து தன்னுடைய பசங்களான அஸ்வத்தாமன், இன்னொரு பையன் அஜித் ராஜ், இவனுங்களை வச்சு வெளியே வந்து கட்ட பஞ்சாயத்துல இருந்து, இன்னும் சொல்ல போனா real estate ல இருந்து, இன்னும் சொல்ல போனா நில அபகரிப்பு, நில மோசடியில இருந்து, இன்னும் சொல்ல போனாக ரவுடிசத்துல இருந்து எல்லா வேலையும் ஜெயில இருந்துகிட்டே ஸ்கெட்ச் போட்டு இப்ப வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நாகேந்திரன். இதை அவன் நேத்து இன்னைக்கு பண்ணல, பல வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த வேலையை நாகேந்திரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் வட சென்னையில அண்டர் வேர்ல்டுல நாகேந்திரனுடைய கை ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு அங்க உள்ளவங்க சொல்றாங்க. இப்ப இந்த நாகேந்திரனுக்கு 2 பசங்க, ஒருத்தன் வந்து அஸ்வத்தாமன், அவன் வந்து காங்கிரசினுடைய இளைஞரணியில இருக்கான். இன்னொருத்தன் வந்து அஜித் ராஜ், அவன் பாஜகவுடைய இளைஞரணியில இருக்கான். பாஜகல வந்து முன்னாள் மாநில இளைஞரணி தலைவரான வினோஜ் பி செல்வத்துக்கும் இந்நாள் மாநில தலைவரான அண்ணாமலைக்கு நெருக்கமான இடத்துல இருக்கவன் தான் அந்த அஜித் ராஜ். காங்கிரஸும் அந்த வீட்டுல இருக்கு, பாஜகவும் அந்த வீட்டுல இருக்கு. இப்ப அஸ்வத்தாமன் இருக்கால, அஸ்வத்தாமன் அவன் வந்து பல நில மோசடி விஷயங்களை ஈடுபடும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தரப்பிற்கும் இவனுக்கும் ஒரு மோதல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு இந்த அஸ்வத்தாமன் வந்து முற்படும் பொழுது அதுல வந்து தலையிட்டு அவனை வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய விடாம யார் தடுக்கிறான்னா அந்த இடத்துல வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தடுக்கிற வேலையை பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம 2-3 பிரச்சனையில ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இவனுக்கு எதிராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம போன வருஷம் பொன்னேரி காவல்துறை வந்து இதே அஸ்வத்தாமனை ரிமாண்ட் செஞ்சு அங்க இருக்கக்கூடிய புழல் சிறையில அடைக்குது. ஏன்னா இவன் வந்து யாரையோ கன்னை வச்சு மிரட்டி இருக்கான். பணம் ஒரு வந்து நிலம் சம்பந்தமான கட்ட பஞ்சாயத்துல ஒத்து வரலங்கிறதுக்காக இவன் கன்னை வச்சு மிரட்டி இருக்கான்.
ஜெயபிரகாஷ் என்று தொழிலதிபரை அவர் மிரட்டியதாக சொல்றாங்க.
ஆமாண்ணே, அதான் அந்த விஷயத்துல கன்னை வச்சு மிரட்டின விஷயத்துல காவல்துறை இவனை வந்து ரிமாண்ட் செஞ்சு உள்ள வைக்குது. அப்படி உள்ள வைக்கும் பொழுது இவன் என்ன நினைக்கிறான்னா, இதற்கும் ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம், ஆம்ஸ்ட்ராங் தான் அதுக்கு பேக்கப்ல இருக்காரு, ஆம்ஸ்டாங்கால தான் நம்ம மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நாம உள்ள போறோம், இப்ப வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் இப்படியே விட்டுட்டு இருந்தா என்ன பண்றது அப்படிங்கிற பேச்சு இவன் ஜெயிலையே உங்க அப்பா கிட்ட பேசியிருக்கான். உங்க அப்பா கிட்ட புழல் சிறையிலே பேசியிருக்கான் இந்த அஸ்வத்தாமன். அவன் வந்து ஜெயிலையே பாத்தீங்கன்னா எஸ்கார்டோட தான் வருவானா அங்க. அதாவதுன்னு தான் இருக்கக்கூடிய பிளாக்ல இருந்து தன்னைய யாராவது மனு பார்க்க வருவாங்கல்ல, அவங்கள பார்க்க வரப்ப கூட எஸ்கார்டோட தான் வருவானா. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஆப்பனன்ட் இருக்காங்க அப்படின்னு அங்க உள்ளவங்க சொல்றாங்க. இவன் உள்ள போயிட்டானா இவன் தம்பி அஜித் ராஜ் இருக்கானே பாஜகல, அவன் தான் வெளியே இருந்து எல்லா வேலையும் பண்ணுவானா. இவன் உள்ள போயிட்டானா வெளியே இருந்து அவன் தான் எல்லா வேலையும் பண்ணுவானா. இது ஒரு பக்கம் சொல்றாங்க. அடுத்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவனுங்களுக்கு இப்ப வந்து வட சென்னையில இவனுங்களுக்கு வந்து காசு எல்லாமே இருக்கு, ஆனா மக்கள் செல்வாக்கு பெருசா இல்ல. இப்ப அந்த மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கு அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்குக்கு இருக்கு. அப்ப இதுலயும் ஒரு போட்டி வருது. என்னடா அது, இங்க போனா பிசினஸ் பணம் விட மாட்டான், இங்க போனா மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி பொறாமை இதன் ரீதியாகவும் வருது. அப்படி வரும் பொழுதுதான் ஏற்கனவே இந்த ஆருத்ரா விஷயத்துல ஏற்கனவே ஆருத்ரா சம்பந்தமான ஒரு பிரச்சனையில கொலை செய்யப்பட்ட arcot suresh டீம் வந்து ஆம்ஸ்ட்ராங் ஏதாவது பண்ணணும்னு ஒரு பக்கம் நிக்குது. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதற்கு பழி வாங்குறதுக்காக பாஜகவை சேர்ந்த anjalai டீமும் ஒரு பக்கம் நிக்குது. இப்ப இவன் என்ன பண்றான்னா உள்ள போய் சேர்ந்துக்கிறான், நானும் வரேன், உங்களுக்கு அந்த ஆள் எப்படி எதிரியோ அது போலதான் எனக்கும் எதிரி அப்படின்னு சொல்லி இந்த அஸ்வத்தாமன் வந்து ஜூலை மாசம் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்யறதுக்கு மூளையாக செயல்பட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு கரெக்டா கொலை செய்யப்படுற சமயத்துல இவன் வந்து சென்னையை விட்டு போயிட்டான். என்னன்னா செட்டிங் பண்ணிட்டு போயிட்டான். நம்ம இங்க இருந்தா தானே நம்ம மேல சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லி செட்டிங் பண்ணிட்டு போயிட்டான். செட்டிங் பண்ணதுக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு காவல்துறை ஒவ்வொருத்தரையா நோண்டி நோண்டி இதுக்குன்னு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்கல்ல, அந்த டீம் நோண்டி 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 விசாரிக்கும் பொழுது நீங்க பாத்திருப்பீங்க, பாஜக அஞ்சலையில இருந்து திமுகவை சேர்ந்த வக்கீல் ரூல்ல இருந்து இந்த மாதிரி வந்துன்னா பல தரப்பட்ட கட்சிகளை சேர்ந்தவங்களெல்லாம் நோண்டி நோண்டி இன்னைய வரைக்கும் ரிமாண்ட் செய்யப்படக்கூடிய படலம் வந்து கண்டினியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சி தான் இது எங்க வந்து நிக்குது அப்படின்னா, காங்கிரஸை சேர்ந்த அஸ்வத்தாமன், அவங்க அப்பா யாருன்னா நாகேந்திரன், அவன் யாருன்னா பெரிய ரவுடி, இவன் யாருன்னா இவன் இன்னைக்கு அவங்க அப்பன் பேரை வச்சு ஓவரா ஆடிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் தம்பி யாருன்னா அஜித் ராஜ், அவன் யாருன்னா பாஜக. இப்ப இவங்களுக்கு வந்து பிசினஸ் ரீதியாகவும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட ஒரு மோட்டிவ் வருது. அது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாக ஒரு பொறாமை வருது. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஏற்கனவே ஆருத்ரா விவகாரத்துல படுகொலை செய்யப்பட்ட arcot suresh தரப்பு ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கத்து ரவுடி anjalai தரப்பு சுத்துது. இவங்க கூட ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இவனுங்க வந்து இந்த வேலையை செஞ்சிருக்கானுங்க. இதுல பால் கனகராஜ் ஏன் உள்ள வர்றாருன்னா, சும்மா ஒண்ணு பால் கனகராஜ் உள்ள வரலன்னா, பால் கனகராஜ் வந்து பேர் பால் கனகராஜா இருக்கு அப்படிங்கிறதுனால அவரை சாதாரணமா இடம் போட்டுற வேணாம். அவர்லாம் வக்கீல் தொழில் வந்து எதுக்கு பாக்குறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பெரும்பாலும் அக்யூஸ்டுங்களுக்கு, மொல்லமாரிங்களுக்கு, ரவுடிங்களுக்கு, மிகப்பெரிய தாதாக்களுக்கு மட்டும்தான் இவர் வழக்கறிஞராக செயல்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட இவர் வந்து சாதாரண வக்கீல் இல்லைன்னா ஹைலி பெய்டு அட்வொகேட் இவர். அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட பல லட்சங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு அவனுங்க அந்த பணத்தை வந்து எத்தனை குடும்பத்தை கெடுத்தானுங்களோ, எத்தனை பேரை கொன்னானுங்களோ, எத்தனை பேரு ரத்தத்துல எத்தனை வீட்டு பெண்கள் தாலி எடுத்ததுனால வந்த காசுன்னு தெரியல. அந்த காசை ஃபீஸா வாங்கிக்கிட்டு தான் இத்தனை வருஷமா வந்து கிறிஸ்டோபர் பால் கனகராஜ் எல்லா வழக்குலையும் ஆஜராகிருக்காரு. இதெல்லாம் தாண்டி போன வருஷம் நீங்க பார்த்திருப்பீங்க, பாஜகவை சேர்ந்த ஒருத்தன், அவன் பேர் வந்து கருக்கா வினோத். அவன் என்ன பண்றான், கவர்னர் வீட்டு வாசல்ல ஒரு வந்து பெட்ரோல் கொண்டு வீசுறான். அப்ப பாஜக பெரிய அளவுல அரசியல் பண்ணுது, பயங்கரமா பேசுது, ஐயையோண்டு. கடைசியில வீசினவன் வந்து பாஜக தெரிஞ்சதும் அப்படியே பொத்திக்கிட்டு அமுக்கிட்டானுங்க. அந்த கருக்கா வினோத்திற்கும் அதற்கு முன்னாடி வழக்குகள்ல பால் கனகராஜ் வந்து வழக்கறிஞரா ஆஜராகி இருக்காரு. எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா, எவ்வளவு அசிங்கம் பாத்தீங்களா? இப்படிப்பட்ட தொடர் அக்யூஸ்டுங்களுக்கும், இப்படிப்பட்ட தொடர் ரவுடிகளுக்கும், இப்படிப்பட்ட தொடர் கூலிப்படையினருக்கும் அவனுங்க கிட்ட அவனுங்க மொல்ல மாதிரித்தனம் பண்ணி அவனுங்க பல குடும்பங்களை கெடுத்து பல ரத்த காவுகளை வாங்கி அவனுங்க பல பெண்களுடைய தாலி எடுத்து அவனுங்க பல பிள்ளைகளுடைய வந்து தகப்பனை கொலை செய்து கிடைச்ச பணத்தை சம்பளமா வாங்கிக்கிட்டு இந்த ஆள் இன்னை வரைக்கும் வக்கீல் தொழில் செஞ்சுக்கிட்டு அவனுங்களுக்கு வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு. அதன் ரீதியாகவும் இதுல ஏதாவது வந்து இவருக்கும் தொடர்பு இருக்கா? இதெல்லாம் தாண்டி இந்த கேஸ்ல மையப்புள்ளியான சம்போ செந்தில், அவன் பல வருஷமா நம்ம நாட்டிலே இல்லையா, அவன் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அப்ஸ்கான்ல இருக்கான். அவனுக்கும் இவர் வழக்கறிஞராக பேசியிருக்கிறார், செயல்பட்டிருக்கிறார். அப்ப சம்போ செந்தில் எங்க இருக்காரு சொல்லுங்கிற அப்படிங்கிற ரீதியாகவும் இத்தனை பேர்த்துக்கும் நீ தான் வந்து காசு வாங்கிட்டு வக்கீல ஆஜராகி இருக்க. இதுல வந்து வக்கீலுங்க 4-5 பேர் ஏற்கனவே ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்து பார் கவுன்சில் தலைவரா இருந்திருக்க அது மட்டும் இல்லாம பார் கவுன்சில் எலெக்ஷன்ல திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய செல்வாக்கு அதிகமா இருக்கு, அப்ப இதுல ஏதாவது வந்து மோட்டிவ் இருக்கா இப்படிங்கிற அடிப்படையில தான் பால் கனகராஜுக்கு சம்மன் கொடுத்து இது முதல் முறை கிடையாது, ரெண்டாவது முறை இன்னைக்கு வர வச்சு விசாரணை செஞ்சிருக்காங்க.
இப்ப அவரை வந்து விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் இந்த வழக்குகளை நான் நடத்தினேன் அப்படின்னு சொல்றார். இன்னொன்னு சட்டத்துக்கு புறம்பானதும் இல்லை. நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி அல்லது வந்து பாதிக்கப்பட்டவர் யாருக்காகவும் வக்கீல்கள் வந்து வாதாடலாம். அப்ப அதுல அது ஒரு குற்றமாக பார்க்க முடியாது. அது அவருடைய தொழில் அப்படின்னு கூட நம்ம எடுத்துடலாம். ஆனா இந்த சதி வேலையில் அவர் இருப்பாரு, அந்த திட்டம் போட்டதுல அவர் இருப்பாரு என்பது போலவோ, அல்லது சம்பவ செந்திலை பிடிப்பதற்கு இவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது போலவோ, இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் சரி, ஒரு வக்கீலை வந்து அவர் தொழில் செய்யற ஒருத்தரை வந்து ஒரு மிரட்டுவது போல ஒரு இந்த நடவடிக்கை இருக்குது என்பது போல பாஜக தரப்புல சொல்றாங்க இல்லையா?
அவனுங்களுக்கு வேற வேலையே இல்லைண்ணே. தமிழ்நாட்டுல பாஜகவை மட்டும் ஒட்டு மொத்தமா கலைச்சி எல்லா பேரையும் தூக்கி உள்ள போட்டா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லுவேன். இதை பேசுறதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லுவேன். அவனுங்களுக்கு ஒவ்வொரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பின்னாடி போய் பார்த்தா பாஜக நிக்குது. எவனோ ஒருத்தங்க நிக்கிறான், ஒண்ணு கட்சிக்காரன் நிக்கிறான், இல்ல கட்சிக்கு வேண்டப்பட்டவன் நிக்கிறான், இல்ல அவனுக்கு வந்து யாரா வக்காலத்து வாங்க வர வக்கீல் யாரானா பாஜக வக்கீலா இருக்கான். ஏன் இந்த பால் கனகராஜே பல வழக்குல வந்திருக்காரு. அப்ப பாஜகவை கலைச்சிட்டா தமிழ்நாட்டுல, பாஜகவை தமிழ்நாட்டை விட்டு ஓட்டிட்டா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராதுன்னு நான் சொல்ல வரேன். ஒண்ணு. அடுத்தது, சட்டப்படி யார் மீது குற்றம் சாட்டப்பட்டாலும் அவர்களுக்கு வாதாடுவது தவறு இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா அந்த பாஜக உள்ள பால் கனகராஜ் பண்றதே இந்த மாதிரி வந்து தொடர் குற்றங்கள்ல ஈடுபடுறவனுக்கும் பெரிய பெரிய தாதாக்களுக்கும் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ரவுடிகளுக்கும் தான் இவர் வந்து வழக்கறிஞரா போயிட்டு ஆஜராகிறாரு. அப்ப பாஜக மூலியமா தான் பாஜகவில் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த பாஜகவான இந்த வந்து கிறிஸ்டோபர் பால் கனகராஜ் தான் இது எல்லாத்துக்கும் போய் ஆஜராகிறாரு, வக்காலத்து வாங்குறாரு, ஜாமீன் கேட்கிறாரு, முன்ஜாமீன் கேட்கிறாரு, கேஸ உடைக்கிறதுக்கு கேஸ வந்து ட்ரையல் நடத்துறாரு. இப்ப இதெல்லாம் பண்ற பாஜக இதை பத்தி பேசுறதுக்கு கேட்கறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப நீங்க எப்படி சுத்தி வந்தாலும் கூட இந்த வழக்குல வந்து காங்கிரஸ்காரர் சம்மந்தப்பட்டிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியில சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, திமுகவில் உள்ள ஒரு அருள் வழக்கறிஞர் சம்மந்தப்பட்டிருக்கிறார், அண்ணா திமுகவில் உள்ளவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இப்படி ஏகப்பட்ட கட்சிகள் உள்ளவர்களும் தமாகவோட அதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனாலும் போக்கஸ் என்னவோ BJP BJP என்பது போல இருக்குது. BJP ஒரு அரசியல் காரணங்களுக்காக இது செய்திருக்கும் என்பது போலவே ஒரு கருத்துருவாக்கம் நடக்குது இல்லையா? இது சரியான திசையில் தான் அந்த வழக்கை கொண்டு போகுமா?
கண்டிப்பா வந்து சரியான திசையில் தான். இதுக்கு மையப்புள்ளி பாஜக வந்து பெரிய பேக்ரவுண்டா இருக்குங்க. நீங்க ஆருத்ரா விவகாரமாக இருக்கட்டும், இந்த விஷயத்துல ஈடுபட்டதுல பாத்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த வழக்குல சந்தேக வலயத்துல உள்ள இதற்கு குற்றம் சாட்டப்பட்ட உள்ள இப்படிப்பட்ட பெரும்பாலான உங்களுக்கு யாரா இதுக்கு முன்னாடி வழக்கறிஞரா இருந்திருக்கா அப்படின்னா பால் கனகராஜ் தான் இருந்திருக்காரு.
அவ்வளவுதான். இதை தாண்டி இதுல நாம எதுவும் பெருசா உடைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாஜக தான் மையப்புள்ளி, பாஜக தான் வந்து பேக்கப், பாஜக தான் இதற்கு பின்னாடி ஸ்ட்ராங்கா வலுவா நிக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அப்ப இந்த விசாரணையை வந்து பாஜக தான் மையப்புள்ளின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. இந்த விசாரணை இது வரைக்கும் சரியாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இன்னொன்னு இருக்குது இதுல, ஆருத்ரா வழக்கு, அதுல வந்து அதுல சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஆம்ஸ்ட்ராங் போனார். அதனால வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது. அதனால அதன் காரணமாக ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார், பழி வாங்குவதற்காக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என்பதாகத்தான் முதல்ல அந்த செய்தி வந்தது. இப்போ நகர்ந்து நகர்ந்து நிறைய வருது. சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முரண்பாடு இருந்தது, அது வந்து ஸ்கிராப் எடுக்கிறதுல முரண்பாடு வந்தது. லேண்ட், திருவள்ளூர்ல ஒரு பெரிய லேண்டை வந்து யார் கைப்பற்றுறது, கைப்பற்றியன்னா ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்காக அதை யார் டேக் ஓவர் பண்ணி அதை ஹேண்ட் ஓவர் பண்றது அப்படிங்கிறதுக்குள்ள முரண்பாடு வந்ததுன்னு சொல்றாங்க. எப்படி எல்லா வகையிலையும் வந்து லேண்டு, ஸ்கிராப்பு அல்லது வந்து வேற ஏதாவது கட்ட பஞ்சாயத்து, ஆருத்ரா, இப்போ எல்லா வகையிலையும் ஆம்ஸ்ட்ராங் தொடர்பு பட்டிருக்கிறார் அப்படின்னும் போது ஆம்ஸ்ட்ராங் மீது சொல்லப்படக்கூடிய விமர்சனங்களும் சரி என்பது போல ஆயிருது இல்லை.
ஆருத்ரா விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்காக தான் திரு ஆம்ஸ்ட்ராங் போயிருக்காரு. எதுல? ஆருத்ரா விஷயத்துல. அப்ப ஒரு மோதல் வருது. எதுக்கு? ஆருத்ராவுக்கும் இவருக்கும். அதுல வந்து ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டா அவன் வர ஆற்காடு சுரேஷ், பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட்டா இவரு போறாரு. அது போல நீங்க சொல்ற சம்போ செந்தில் விவகாரத்திலையும் சம்போ செந்திலுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய மோதல் போக்கானது வந்து என்ன கட்ட பஞ்சாயத்து ரீதியிலானது கிடையாது. இவர் அங்க உள்ள பாதிக்கப்பட்டவர்களுக்காக இவர் போயிருக்கலாம். அவனுங்க வந்து அந்த இடத்த வந்து இதுன்னு அந்த இடத்த புடுங்கணும், அந்த இடத்த எடுக்கணும், அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யணுங்கிற நோக்கத்துல அவனுக்கு வந்திருக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அஸ்வத்தாமன், இந்த அஸ்வத்தாமன் நாகேந்திரன் டீம், இவனுங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்ட பஞ்சாயத்து real estate 200 கோடி ரூபாய் நில ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்க. அதற்கு எதிராகவும் இவர் இருந்திருக்காரு. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து இந்த இப்ப வந்து கைது செய்யப்பட்டு எவெல்லாம் உள்ள இருக்கானோ இந்த வழக்குல அவனுங்க வந்து ஈடுபட்ட விஷயங்கள்ல இவர் எதிராக தான் நின்றுருக்காரு. அவனுங்க ஈடுபட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள். அப்ப இந்த சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களுக்கு எல்லாம் எதிராக தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து நின்றுருக்காருன்னா அவர் மீது தவறான விமர்சனம் அவர் மீது தவறான விமர்சனம் வைப்பது சரியில்லைன்னு நான் சொல்ல வரேன்.
நீங்க ஒரு ஆர்குமெண்ட் சொல்றீங்க, ஒரு பிரச்சனையை சட்டப்பூர்வமாக தீர்ப்பதற்கான வழிமுறை இருக்குது. காவல்துறைக்கு போகணும், நீதிமன்றத்துக்கு போகணும், ஒரு லேண்ட் இஷ்யூவா நீ கோர்ட்டுக்கு போங்க அல்லது காவல் நிலையத்துக்கு போங்க, அப்படி போறது தானே சரி. ஒரு வக்கீல் தானே, இப்போ சட்டப்பூர்வமா போறது தானே சரியா இருக்கும். ஆனா இந்த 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 சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ எல்லா இடங்களுக்குள்ளேயும் அவருடைய கரங்கள் இருக்குது என்பது போல, அப்போ அவரை குற்றம் சாட்டுபவர்களுக்கு தோதா அந்த விஷயங்கள் வருது இல்லை, அதை கேட்கிறேன், அதான் கேட்கிறேன்.
ஒரு நில விவகாரம் இல்ல ஒரு வந்து பண விவகாரம் இல்ல ஒரு மோசடி விவகாரம், ஒருத்தன் பாதிக்கப்பட்டவனே இல்லாதப்பட்டவனா இருப்பான். அவன் நேரடியா கோர்ட்டுக்குன்னு போனான்னா பல வருஷம் ஆகும், அதுக்கு செலவு பண்ணணும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியா நமக்கு ஒரு வந்து தீர்வு வேணும்னு கேட்பாங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து வழக்கறிஞராக இருந்தாரா, அவர் என்ன செய்வாருன்னா முதல்ல கேட்டு பார்ப்பார்ல, எப்பா என்ன நீ இந்த மாதிரி பண்ணிருக்க, நீ இத்தனை பேர் ஏமாத்திருக்க, உன்னால இத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீ இப்ப என்ன சொல்ற, நீ இவங்க இங்க வந்திருக்காங்க, இவங்களை இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாத, அலைய விடாத, இவங்களுக்கு என்ன பண்ணுமோ நியாயமா வந்து செட்டில் பண்ணிரு அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிப்போம். எடுத்ததுமே வழக்குன்னு வந்து நேரடியா இங்க யாரும் போக மாட்டாங்கன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து 100ல 3% 4% கூட கிடையாது. முதல்ல ஒருத்தங்க அதனாலதான் இப்படிப்பட்ட பெரும்புள்ளிகளை தேடி போறது. இதை வச்சு பிசினஸ் பண்றவனும் இருக்கான். அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வரவன்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கட்டிங்க போட்டுட்டு நான் பாத்துக்கிறேன், நான் சொல்லிடுறேன், இதை கேட்டுறலாம், அவனே ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு வருவான். அவன்கிட்ட அவன் எக்ஸ்ட்ரா பணத்தை கட்டிங்க போட்டு நான் பாத்துக்கிறேன், நான் சொல்லிடுறேன், நான் அங்க சொல்லியிருக்கேன், இங்க சொல்லியிருக்கேன், நான் அவனை சொல்லியிருக்கேன், அவனெல்லாம் போட்டு மிரட்டிட்டேன், இப்படி வாங்குற கோஷ்டிகளும் உண்டு. இன்னும் நான் பார்த்த வரைக்கும் சரியானவங்களாம் வந்து என்ன செய்வாங்கன்னா நேரடியாவே போவாங்க. இல்லைன்னா அந்த வந்து பிரச்சனைக்குரிய ஆட்கள்கிட்ட போனை போட்டு இந்த மாதிரி வந்திருக்காங்க, என்ன நீ வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால இத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு நீ எப்ப பணம் செட்டில் பண்ண போற, நீ எப்ப செய்ய போற, இல்ல நீ இதை நீ வந்து இப்படி பண்றியா, இல்ல அடுத்தது நான் வந்து சட்டப்படி போகவா, உன்னைய வந்து ரிமாண்ட் பண்ண வச்சிருவேன், உன் கம்பெனியை வந்து இழுத்து மூட வச்சிருவேன், இவங்களுக்கு உரிய விஷயத்த பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களும் இருப்பாங்க. இவர் ஏன் அந்த மாதிரி வந்து கேட்டிருக்க கூடாதுன்னு சொல்ல வர, இது வந்து இப்படி கேட்கறது தப்பான வழியெல்லாம் கிடையாதுன்னு. எடுத்ததும் கோர்ட்டு வழக்குன்னு போனா பாதிக்கப்பட்டவனுக்கு அவனுக்கு வந்து 2-3 வருஷம் டைம் ஆகும், பணமும் செலவாகும். அவனே வந்து இல்லாதப்பட்ட நிலைமையிலனாலதான் அவன் எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கான், முழிச்சிட்டு இருக்கான். அப்ப இவர் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக ஏன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க கூடாது, ஏன் லீகலா அவர்களை மிரட்டி இருக்க கூடாது, ஏன் லீகலா அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்க கூடாது அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அவர் வழக்கறிஞர், அவர் இன்னும் 1000 வழக்கறிஞர்களுடைய செல்வாக்கின் கீழே இருக்கிறாங்க. பார் கவுன்சில்ல வந்து யாரு வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கும்போது சட்டப்பூர்வமா போறது தானே சரியா இருக்கும். அம்பேத்கர் எழுதின சட்டம் அது நீதி வழங்குகிறதுன்னு நம்புறோம், அதை மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யறோம் போது அதுக்குட்பட்டு போயிருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. இல்லை, நான் எதுக்காக கேட்கறேன்னா, இப்போ உயிர் போயிருச்சு, இத்தனை பிரச்சனைகள் இந்த இதுலெல்லாம் தலையிட்டது தான் இந்த இவ்வளவு பேரை பகைச்சிக்க வேண்டிய தேவை வந்திருக்குது. இதுல யார் குற்றவாளி என்பது கண்டுபிடிக்கிறது போலீஸுடைய வேலை. ஆனா எல்லாருக்குமே நோக்கம் இருந்திருக்குது, ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்திருக்கிறது என்பதெல்லாம் அதுல வருது. இவ்வளவு பகையை சம்பாதிக்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு ஏரியாவில் ஒரு தாதா இதை செய்திருந்தார் அப்படின்னா அது வேற, ஒரு சாதி சங்கத்தில் உள்ளவர் செஞ்சிருந்தார் அப்படின்னா அது வேற. இவர் ஒரு அரசியல் கட்சியுடைய தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், இவருக்கான பணிகள் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகும்போது அவர் இப்ப அவரே இல்லைங்கிற ஒரு அந்த இடம் காலியா இருக்குது, அந்த அவரே இல்லைங்கிற ஒரு இடம் வருது இல்லையா? இப்போ இது ஒரு தவறான முன்னுதாரணமா ஆகிடக்கூடாது என்பதற்காக நான் கேட்கிறேன்.
அண்ணா இவர் ஒன்னும் வந்து அவனுங்களை அடிச்சு தூக்கி கட்டி வச்சு அப்படி அவனுங்க கிட்ட வந்து என்ன பணத்தை வாங்கின மாதிரி எனக்கு தெரியல. இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னது மாதிரி தான், ஒரு பிரச்சனை நடக்குது, பாதிக்கப்பட்டவங்க வராங்க, அவங்களுக்கு ஆதரவாக இவர் வந்து அந்த அந்த தரப்புல பேசுறாரு, எச்சரிக்கை விடுறாரு, இதை நீங்க வந்து சீக்கிரமா பார்த்து முடிச்சு கொடுங்க, இல்லைன்னா நான் அடுத்த கட்ட போக வேண்டியிருக்குன்னு சொல்றாரு. இன்னொன்னு, அரசியல் பணினா இதுவும் ஒரு விதமான மக்கள் பணி தான். நீங்க மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையே இதுதானே. நீங்க நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்றதை விட இங்க இருக்கக்கூடிய அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள், அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து ஆட்கள், real estate அதிபர்கள், அங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், இவர்களால் அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அந்தந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் இடையூறுகளும் இருக்கு. இது வந்து இப்போ வரைக்குமே இருக்கு, இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப அவர்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு இப்ப நம்ம வந்து ரெகுலரா இப்ப நீங்க ஒண்ணும் இல்லைண்ணே, இன்னைக்கு நீங்க இந்த சமயத்துல நீங்க வாழக்கூடிய பகுதியில ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கும். எனக்கு வந்து அரசியல் வேலை இருக்கு, நான் அதை பார்க்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப நம்ம ஒரு வந்து முக்கியமான நபரா இருக்கோம், நாம வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நபரா இருக்கோம், நாம இதுதான் வேலையா செய்யறோம் அப்படிங்கிறப்ப ஒரு கூட்டம் நம்மளை நம்பி வரும், எனக்கு இதை பார்த்து செஞ்சு கொடுங்க, எனக்கு இதை பார்த்து பண்ணி கொடுங்க. அந்த விஷயம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு இறங்கலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. அந்த மக்களுக்கு ஆதரவாக கண்டிப்பாக இவர்களுக்கு அந்த மக்கள் யாரால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கிட்ட கேட்கலாம், அவங்கள்ட்ட பேசலாம், அவங்கள எச்சரிக்கை செய்யலாம். முடியலங்கிற பட்சத்துக்கு கோர்ட்டுக்கு போகலாம். என்னன்னா கோர்ட்டுக்கு போனா டைம் ஆகும், பணம் செலவாகும். இங்க வந்து ஏற்கனவே வந்து பிரச்சனைக்குன்னு வரவன் பாதிக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவனா இருப்பான். இன்னொன்னு, இதை இப்படிதான் பண்ணணும்னு இல்லை, நீங்க சொல்றது போல கோர்ட்டுக்கும் போகலாம், நீங்க சொல்றது போல சட்டப்படியும் அணுகலாம். ஆனால் நீதி வந்து உடனே கிடைக்குமானா கிடைக்காது. அப்ப வந்து மக்களுக்காக முதல் முதலா எனக்கு தெரிஞ்சு இது எல்லா இடத்துலயுமே வந்து நடக்கிற விஷயம்தான். எடுத்ததுமே கோர்ட்டு ஸ்டேஷன் போக மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா சட்டப்படி அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க, எப்பா நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க, சீக்கிரமா பண்ணி கொடுத்துரு, உன்னால எப்ப பண்ண முடியும், இல்லைன்னா சொல்லி நம்ம இந்த விஷயத்த நாம வந்து இப்ப கோர்ட்ல ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே சொல்லுவாங்க. அப்படி நாம வந்து மக்களுக்கு ஆதரவாக பேசும் போதும் செயல்படும் போதும் சொல்லும் பொழுதும் ஒரு பெரிய தொழில் நிறுவனங்களை பெரிய ஆட்களை நாம வந்து எச்சரிக்கை செய்யும் பொழுதும் ஒரு விதமான முன்விரோதம் வரும். ஏன்னா நாம ஒரு விஷயம் செய்ய போறோம், நாம அந்த விஷயம் மக்களுக்கான விஷயமாகவே இருக்கலாம், அந்த விஷயம் நியாயமான விஷயமாவே இருக்கலாம். ஆனா அதற்கு எதிரா இருக்கிறவனுக்கு நாம வந்து எதிரா ஆகித்தான் ஆகணும், அவனுடைய பகையை நாம சம்பாதிச்சுதான் ஆகணும். அந்த வகையில தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.